Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப், நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வெசலில் ஒரு இரநூறு கிராம் நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன் சாம்பார் வைக்கிறதுக்காக. இப்போ நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் நான் ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பை வேக போடுறத பார்த்துக்கலாம். ஒலை வந்து சைடில் கொதிக்கட்டும் அரிசி போடுறதுக்கு. அதுக்கப்புறமா நான் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக கட் பண்ணால் போதும், பொடியாக கட் பண்ணணும் அவசியம் கிடையாது. இதுலேயே நல்லா வெங்காயம் வெந்துடும். பருப்பில் போடுறதுக்கு ஒரு நாலு பல்லு பூண்டு, அந்த பூண்டு பல்லை நல்லா ஒன்று ரெண்டாக நச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பருப்பு வேகும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் விட்டுடலாம் மீடியம் ஃப்ளேமில். பருப்பு வேகட்டும். பருப்பு வேகிற கேப்பில் காயை கட் பண்ணிடலாம். நான் மூணு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். மாங்காய் சீசன்றதுனால கண்டிப்பாக இப்போ சாம்பாரில் மாங்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி நான் பெரிய லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். குக்கரில் சாதம் சாப்பிட்றத விட வடித்து சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கும் நல்லதும் கூட. இப்போது காய் வேக போட்டுடலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. மாங்காவை அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாம்பார் வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி வைக்கிறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டான சாம்பார் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதை லேசாக கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நம்ம அரிசியை பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒலை வந்து நல்லா கொதி வந்து அரிசி வெந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் வதக்கிக்கோங்க. இப்படி நீங்கள் காய் வேக போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பாரோட காய் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன், மாங்காய் ஆட் பண்ணல. கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சீக்கிரமே மாங்காய் வெந்து குழஞ்சி போயிடும். இப்போ காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு முருங்கைக்காவை எடுத்து பார்க்கும்போது முருங்கைக்காய் நல்லா வெடிச்சிருந்தா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம மாங்காய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புளி சேர்த்துக்கலாம்.
நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்க பருப்பை நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி காயோடு சேர்த்துக்கலாம். மாங்காவை ஆட் பண்ண உடனே ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம புளியை ஆட் பண்ணி அதையும் நல்லா கொதிக்க விடலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். புளி ஊற்றி நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். இப்போது காய், புளி, பருப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி சாம்பார் எந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோறு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ வடிச்சிடலாம். ஒரு சோறு எடுத்து நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வெந்திருக்கும். அப்போ நம்ம வடிச்சிடலாம். சாதம் வெந்ததுக்கப்புறமா நான் பருப்பு வேக வச்ச குக்கரில் நான் சாதத்தை வடிச்சுக்கிட்டேன். இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வெந்தயம் நல்லா மனம் கொடுக்கும் சாம்பாருக்கு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம சேர்க்குறது ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் மொறு மொறுன்னு வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் தாளித்து கொட்டுறப்ப நல்ல மணமாக இருக்கும் நமக்கு சாம்பார். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கணும். இப்போது வெங்காயம் மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சாம்பாரில் தாளித்து கொட்டிடலாம். சாதத்துக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன் சாம்பார். நமக்கு சீக்கிரமே ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் தாளிச்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லியில் தூவிடுங்க. மல்லியில் தூவினதுக்கப்புறமா சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி சாம்பாருக்கு சைட் டிஷ் இந்த டூனா ஸ்லைசஸை நான் வந்து தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். இந்த டின் ஃபிஷ் வந்து சைட் டிஷ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கிருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது டின் ஃபிஷ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வாசனையாக இருக்கும். சோம்பு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ சீக்கிரமே வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும், அந்தளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைசஸ் வந்து டின் ஃபிஷ் ஸ்லைசஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர். எல்லாமே நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்கணும். நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம டின்லேருந்து அந்த ஃபிஷ்ஷை மட்டும் அந்த ஸ்லைஸை மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். அதோட சாஸ் நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு சப்போஸ் இந்த சாஸோட ஃப்ளேவர் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த சாஸோடு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் இதில் ரெண்டு க்ரீன் சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளியோட அந்த டின் ஃபிஷ் ஸ்லைஸ் நல்லாவே வந்து அது சின்ன சின்னதாக பொடியாயிரணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. தண்ணி வத்தட்டும். நம்ம ஊற்றுன அந்த கால் கிளாஸ் தண்ணி நல்லா வத்திருச்சு. வத்தி பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நமக்கு டின் ஃபிஷ் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லியில் தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு. ரசம் சாதம் சாம்பாரோட இது ரொம்ப ஆப்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் கீரை பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு வரமிளகா, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நான் சிறுகீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு மூணு அலசு அலசிக்கோங்க. அப்போ தான் கீரையிலேருந்து மண்ணெல்லாம் நமக்கு போகும், நல்லா க்ளீன் ஆகும். இப்போ இந்த கீரையை இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அரிசி கழுவி வச்சுருந்த கழனி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். கழனியோட கீரை சேர்ந்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ மூடி போட்டு கீரையை ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா கீரை ரெடி ஆயிரும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் திருவி போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. எந்த லஞ்ச் மெனுவுமே அப்பளம் இல்லாமல் ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் இப்போ நான் அப்பளம் வறுத்துக்கிறேன். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்பளம் இருந்தால் லஞ்ச் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதாங்க இன்றைக்கி மெனு வந்து சாம்பார், கீரை, டின் ஃபிஷ் வந்து நல்லா தொக்கு செஞ்சுருக்கேன். அதோட அப்பளம், கொஞ்சமாக ரசம் வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் Lunch menu வடித்த சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறமா டின் ஃபிஷ் தொக்கு, கீரை பொரியல், தக்காளி ரசம். தக்காளி ரசம் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. அப்பளம், அப்புறம் கொஞ்சம் ஊறுகாய். நீங்களும் இந்த மாதிரி மெனு நீங்கள் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.